என்ன அன்பார்ந்தவர்களே, உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைகள்கிட்ட எனக்கு மெமரியே இல்லை சார், எது படித்தாலும் மறந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்போனா இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். Even in my counseling session, one of the major issues pointed out by the parents and the students is, I don't remember what I studied. எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க, எவ்வளோ எப்போ படிக்கிறீங்க, என்ன படிக்கிறீங்கன்றது முக்கியம் இல்லை. எந்த அளவுக்கு அதை மெமரியில் வச்சுட்டு அதை ரீகால் பண்ணுறீங்கன்றது தான் முக்கியம். அதை பற்றி ஒரு ஷார்ட் வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த சேனலுக்கு இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மெமரின்றது 3 ஸ்டேஜுங்க. ஒன்று மெமரைசிங், ரெண்டாவது ரிட்டென்ஷன், மூணாவது ரீகால். மெமரைசிங் அப்படின்னா கண் மூலமாக ஒன்று பார்க்குறோம், காது மூலமாக ஒன்று கேட்டுக்கிறோம். இதுதான் 2 சேனல்ஸ் ஃபார் நாலேஜ். அதை முதல்ல சென்சரி ரிஜிஸ்டர், அந்த கண் காது அது மூலமாக டெம்பரரியாக அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. அதை ஷார்ட் டேர்ம் மெமரி எடுத்துன்னு போயிட்டு அதுக்கப்புறம் லாங் டேர்ம் மெமரி எடுத்துன்னு போகிறது. இதுதான் மெமரைசிங். அதுக்கப்புறம் ரிட்டென்ஷன். அந்த ரிட்டென்ஷன் என்பது கண்ணால் பார்த்ததையும் காதால் கேட்டதையும் லாங் டேர்ம் மெமரி கொண்டு போய் ஸ்டோரேஜ் பண்ணுறது. மூணாவது ரீகால். இதுதான் ரிசல்ட். எக்ஸாமில் போய் உட்காரும்பொழுது அதை ரீகால் பண்ணி எழுதுறது. சென்சரி ரிஜிஸ்டரில் ஸ்டோர் பண்ணுறது ஃபியூ செகண்ட்ஸுக்கு தான் நிற்கும். இப்போது நம்ம ட்ரெயினில் போகிறோம், இல்லை பஸ்ஸில் போகிறோம், ஒருத்தரை மீட் பண்ணுறோம், அவர் கை கொடுக்குறாரு, பேரை சொல்கிறாரு, ஃபியூ செகண்ட்ஸ் தான் இருக்கும். அந்த பக்கம் அவர் போன உடனே யாரோ பேர் சொன்னார் அவர் அப்படின்னு நம்ம நோட் பண்ணிகிட்ருப்போம். ஷார்ட் டேர்ம் மெமரினா for about 15 to 20 seconds இருக்கும். அதுதான் ஷார்ட் டேர்ம் மெமரி. அந்த ஷார்ட் டேர்ம் மெமரிலேருந்து லாங் டேர்ம் மெமரி எடுத்துன்னு போகலைன்னா இது மறந்துடுவோம். லாங் டேர்ம் மெமரினா பர்மனெண்ட்டாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு சென்சரி மெமரி இருக்கும், கிளாஸில் அப்சர்வ் பண்ணிகிட்ருப்பாங்க, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்க. என்ன முக்கியமாக அவங்க கொண்டு வரணும்னா லாங் டேர்ம் மெமரிக்கு அவங்க எடுத்துன்னு போகணும். அங்கே தான் பிரச்சனையே வருது. ஏன் நம்ம மறந்துடுறோம் அப்படின்னா 4 காரணங்க. ஒன்று வீக் இம்ப்ரெஷன், ரெண்டாவது டிஸ்யூஸ், மூணாவது இன்டர்ஃபியரன்ஸ், நாலாவது ரிப்ரெஷன். இந்த நாலும் என்னன்றதை சுருக்கமாக நம்ம பார்ப்போம். வீக் இம்ப்ரெஷன், அதாவது ஒரு பேப்பருக்கு ஒரு பென்சில் இருக்குது, நல்லா பிடிச்சி எழுதணும், அழுத்தி எழுதணும். அதை சரியாக அழுத்தி எழுதுறதுனா வீக் இம்ப்ரெஷன். காரணம் என்னன்னா மைண்ட் வாண்டரிங், கிளாஸில் அட்டன்டிவாக இருக்கிறது கிடையாது, இல்லை Lack of attention, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு உன்னிப்பாக பார்க்கறது கிடையாது, கேட்டுக்கிறது கிடையாது. Day dreaming or private planning. டே ட்ரீமிங்னா இங்கே என்ன நடக்குதுன்னு விட்டுட்டு எதையோ பற்றி நினச்சிட்டு இருக்கிறது. இல்லை ப்ரைவேட் பிளானிங்னா சாயந்தரம் என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், இந்த சண்டேயில் என்ன பண்ண போகிறோம், அதை பற்றி நினச்சிட்டு இருக்குது. அடுத்தது டிபேட்டிங். அவங்க சொல்லிகிட்டு இருக்காருன்னா அது எதிர்மாறியாமல் நினச்சிட்டு இருக்குது. அவர் வந்து இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறது. இதை கணக்கு கொஞ்சம் போடுங்க அப்படின்னா நமக்கு வராதுங்க இதெல்லாம் அப்படின்னு நினைக்கிறது. அடுத்து எக்ஸ்டர்னல் நாய்ஸ். வீட்டில் படிக்கும்போது தான் டெலிவிஷனுடைய சவுண்டு, இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சவுண்டு, இல்லை கிளாஸ் ரூம் சவுண்டு, வீட்டில் இருக்கவங்க பேசுகிறது. Last but not the least is health. உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. These are the reasons for weak impression. ரெண்டாவது டிஸ்யூஸ். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க. ஒரு பொருளை காதில் வாங்கிக்கிறோன்னா after 1 hour 56% is forgotten, 56% பாதிக்கு மேலே. ஆனால் 9 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒன்லி 8% is forgotten தான் ரிசர்ச் சொல்லுது. அதுக்கப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் ஒன்லி 6% தான் நம்ம மறந்துடுறோம். ஒரு மாதம் கழித்து 7% தான் நம்ம மறந்துடுறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அட்டென்டிவாக இருக்கணும். The last one is interference. Interference, நம்ம கிளாஸுக்கு வரதுக்கு முன்னால் என்ன செஞ்சோம், கிளாஸ்க்கு முடிஞ்சு போன பிறகு என்ன செய்ய போகிறோம், இதில் ஒருத்தரோட சண்டை போடுறது, வாக்குவாதம் பண்ணுறது, டிபேட் பண்ணுறது, ரைட், இதெல்லாம் இந்த இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கிறதுனால தான் நமக்கு மறந்துடுது. Last but not the least is repression. ரிப்ரெஷன்னா நமக்கு பிடிக்காதது மனசில் நிற்காது. ரெண்டாவது, எது நம்ம மனசில் லாங் டேர்ம் மெமரியில் வச்சுக்க விரும்பலையோ அது வச்சுக்க மாட்டோம். Negative mind set toward subject. கணக்கு பாடம் பிடிக்காதுன்னா ஞாபகம் இருக்காது. சில டீச்சர்கள் ஸ்டூடெண்ட்ஸை பனிஷ் பண்ணுறதுனால, இல்லை சில சப்ஜெக்ட் கண்டா நமக்கு பிடிக்காததுனால அதை ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். இந்த காரணங்கள் எல்லாம் நான் டிஸ்கஸ் பண்ணிருக்கேன். கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா மெமரி அஃபெக்ட் ஆகும். என்னதான் நம்ம படித்தாலும் குறுகிய காலத்தில் நீண்ட கால மெமரியில் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணலைன்னா எவ்வளோ நேரம் படித்தாலும் waste. Will meet you in the next episode.